அம்மாரே உன்னை ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும் கொலை செய்யும் என்று நபீஸ் அல்லாஸ்லாம் அவர்கள் சொல்ல கேட்டுக்க இது பார்த்தீங்கன்னா அம்ருபின் ஆசரல் இல்லானு இவர் இருந்து யாருடைய டீம்ல இருந்தவர் மகனுடைய டீம்ல இருந்தவர் அம்ருபின் ஆசரில் இல்லூ அவர்கள் உஸ்மான் ரலி இல்லு அவர்களால் எகிப்துடைய ஆளுநராக நியமிக்கப்படுறார் இப்போ அவருக்கு எப்படி பதவி போச்சோ அதே தான் இவருக்கும் போகுது அப்போ இவருடைய பதவியும் அதே காலகட்டத்தில் தான் பறிக்கப்படுது அப்போ இவரும் அவரும் போய் சேர்ந்துக்கிறாங்க நம்மரெல்லாம் சேர்ந்து நிற்போம் நம்மளை இவர் பதவி விட்டு தூக்குறாரு முதல்ல இதை டிமாண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து நிற்கிறார் அப்போ அந்த நேரத்தில் தான் நடக்கிற ஒரு விஷயம் இவர் என்ன சொல்கிறாரு பரிசு பொருளில் கொடுத்து விட்றார் யார் அம்மார்பின் ஆசிரியர் அம்மார்பின் ஆசிரியருக்கு சில பரிசு பொருட்களை யார் கொடுத்து விட்றாரு அம்ருவின் ஆசிரியனு கொடுத்து விட்றாரு கொடுத்து விடும்போது சொல்கிறாரு ஒரு பக்கத்தில் இருக்கிற கேட்குறாரு ஏன் நீங்கள் அம்மார் பின்னியஸுக்கு இவ்வளோ கொடுக்குறீங்க அப்படின்ட்டு அப்போ அவர் சொல்கிறாரு ஏன்னா ரசூலாக சொல்லி நான் கேட்டிருக்கேன் அம்மாரை வந்து ஒரு கிளர்ச்சியாள கூட்டம் வந்து கொல்லும் அப்படின்ட்டு அதனால் வந்து நான் இது வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிற டெஸ்ட்டு பண்ணுறாரு அம்மார் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரா இல்லையா நம்ம டீமில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது அப்போ இந்த ஹதீஸ் அவருக்கு தெரியுமா இல்லையா அம்மார் யார் பக்கம் இருக்காங்களோ அவங்க சத்தியவாதிகள்னு தெரியுமா இல்லையா அப்போ அம்மார் இல்லையா பிடிச்சி இருக்கிறது தான் அப்போ கேமை நீங்க இங்க வந்துருங்க அங்க வந்துருங்க இங்க வந்துருங்க அங்க வந்துருங்க அப்ப ரசூல என்ன சொன்னாங்க சத்தியம் அசத்தியம் அம்மா இடத்துல நீட்டப்பட்டால் அவன் எதை தேர்ந்தெடுக்கிறாரோ அது சத்தியம் அப்படின்ட்டு அப்ப அந்த டெஸ்டின் படி அவர் யார் கூட சேர்ந்துடுறாரு அலில் கூட போய் சேர்ந்துடுறாரு ஆனா இவருக்கு தெரிஞ்சிருந்தும் என்ன பண்ணிடுறாங்க கொலை பண்ணிடுறாங்க யார கொலை பண்ணிடுறாங்க அம்மா அலியான அவர்களை கொலை பண்ணிடுறாங்க இந்த முன்னறிவிப்பே பாருங்க இன்னொரு முக்கியமான மேட்ரு என்ன அப்படின்னா இதை வந்து பல சந்தர்ப்பத்தில் நபிசுலான்னு சொல்கிறாங்க அகல் போர் சமயத்துலேயும் ரசூலா அதை சொல்கிறாங்க அகல் போரில் வந்து தோண்டிட்டு இருக்கிறாங்கல்ல அந்த தோண்டும் போது கூட அம்மார்லேயும் அவனை பார்த்து ரசூல்லா சொல்கிறாங்க அம்மாரே சுமையாவுடைய மகனே உன்னுடைய நிலமை வந்து எப்படி இருக்கும் அந்த நேரத்தில் ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் உன்னை கொல்லும் அப்படிங்கிறாங்க அதே மாதிரி இந்த மசிது நபை கட்டுறாங்கல்ல அப்போ செங்கல் ஒவ்வொரு செங்கலாக எல்லாரும் எடுத்துகிட்டு வருவாங்க அப்போ ரசூல்லா கேட்பாங்க இவர் மட்டும் ரெண்டு செங்கல் எடுத்துகிட்டு போவார் சுமந்துட்டு பில்டிங் கட்டுமான வேலையில் நடந்துட்டு இருக்கு மசிதன்னா போயிருக்கேன் இவர் மட்டும் ரெண்டு செங்கல் எடுத்துகிட்டு போயிட்டுருப்பார் அப்போ கேட்பாங்க இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு செங்கல் நீ மட்டும் ஏன் எடுக்கிற நீயும் ஒன்று எடுத்துகிட்டு போகலாம்ல அப்படின்ட்டு அப்போ இவங்க சொல்லுவாங்க இல்லை எனக்கு நன்மை அதிகமாக கிடைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதனால நான் டபுளாக சுமக்கிறேன் அப்படிங்கிறேன் அப்போ ரசூலா சொல்கிறாங்க தட்டையில் தலையை வந்து அப்படியே பாசமாக வருடி கொடுத்துட்டு உன்னை வந்து ஒரு கிளர்ச்சியாளர் கூட்டம் கொள்ளும் எப்போன்னு சொல்லிட்டுருக்காங்க பத்து வருஷமாக சொல்லிட்டுருக்குறேன் ரசூல்லா எதை சொல்லிட்டு இருக்காங்க உன்னை கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும் கிளர்ச்சியாளர் கூட்டம் கொல்லும்ட்டு இதுலேயும் பார்த்துங்க ரசூலா எதை முன்னறிப்பாக செய்கிறாங்கன்னு பாருங்க அம்மா கொல்லப்படுறது மேட்ரு இல்லை அம்மாரை கொல்ற கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் கிளர்ச்சி பண்ணும் கூட்டம் அப்ப இதுல முஸ்லீம்களுக்கு என்ன மெசேஜ் கிளர்ச்சி பண்ணாதீங்க அந்த கூட்டத்தோட போய் சேராதீங்க அந்த ஹதீஸ்ல எப்படி இருக்கும் அப்படின்னா அம்மார் அவரை சொர்க்கத்தை நோக்கி அழைப்பார் அம்மாறு அந்த கிளர்ச்சியாளர் கூட்டத்தை சொர்க்கத்தை நோக்கி அழைப்பார் ஆனால் அவர்களோ இவரை நரகத்தை நோக்கி அழைப்பார்கள் அந்த கூட்டம் எப்படிப்பட்ட கூட்டம் நரகத்தை நோக்கி கூப்பிடுற கூட்டம் அப்படின்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க புகாரிலாம் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாவது ஹதீஸு நானூற்றி நாற்பத்தி ஏழாவது இதெல்லாம் புகாரிலே இருக்கு இந்த ஒரு ஆள் என்னன்னா சுபேர் அலி ஜை அப்படிங்கிற ஒரு முஹதீஸ் அவர் அவர் ரொம்ப நல்ல மனிதர் அவர் அவரு இந்த டாபிக் வந்து ஒரு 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 டைமில் வந்து ரொம்ப சர்ச்சை ஆகுது அந்த ஊரில் அந்த ஒரு பர்டிகுலர் ஊரில் அப்போ அந்த நேரத்தில் என்ன சொல்கிறாரு அம்மா ரு சப்போர்ட் பண்ணி பேசுகிற அந்த வேலை வந்து இவர்கிட்ட கொடுக்கப்படுது யாருகிட்ட அந்த சுபேர் அலி ஜைங்கிறவர்கிட்ட மாதிரி சப்போர்ட் பண்ணி பேசுகிற அந்த வேலையை வந்து கொடுக்கப்படுது அப்போ இந்த ஹதீஸு வந்து ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறார் புகாரிலே இப்படி ஹதீஸ் இருக்கு அம்மாரி கொல்கிற கூட்டம் அநியாயக்கார கூட்டம்னும் அது நரகத்தை நோக்கி கூப்பிட்ற கூட்டம்னு ஹதீஸ் இருக்குன்னொன்னா இவர் மறுத்து பேசியிருக்காரு அப்படி புகாரில் ஹதீஸ் இல்லைன்ட்டு அப்புறம் இந்த ஹதீஸ் எடுத்து பார்த்துட்டு அவர் சொல்றாரு எனக்கு பிபி அதிகமாயிருச்சு இவ்வளவு தெளிவா இருக்குது இதை நான் எப்படி மறைப்பேன் அவர் சொல்றாரு இவ்வளவு தெளிவா இருக்குது நான் எப்படி மறைப்பேன் என் என் கேசே நின்று போச்சு அப்படின்றார் மாதிரி வந்து அவர் அவரை வக்காலத்து வாங்குற அந்த சப்ஜெக்டே முடிஞ்சு போச்சு இதை வந்து வக்காலத்தே வாங்க முடியாது தெளிவா ரசூலை பிரிச்சு காமிச்சிட்டாங்க ஏன்னா நரகத்தை நோக்கி கூப்பிட்றாங்க சொர்க்கத்தை நோக்கி கூப்பிட்றாங்கன்னா அப்புறம் பிஜே சொல்றாரு ரெண்டு பேர்ல இடத்துல சத்தியம் இல்ல இருந்தது அப்படின்னா என்ன அப்ப இப்படிப்பட்ட ஆட்கள் உங்களை வழிகாட்ட தான் வந்து இஸ்லாத்துடைய கரெக்டான ஸ்டடிஸ் எடுத்து சொல்ல போகிறாங்களா தெல்ல தெளிவா இருக்குது இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம் கிடையாது இதெல்லாம் பேசுனா இதில் என்ன இருக்கு நரகத்தை நோக்கி கூப்பிட்ற கூட்டம்னு இருக்கா அடுத்து கூடுவாங்க அப்ப யார் யாருக்கு நரகம் லிஸ்ட் கூடுமா மாதவனுக்கு நரகமா அமுருபின் ஆசுக்கு நரகமா முக்கிரா குனு சோபாவுக்கு நரகமா கேட்பான் அதெல்லாம் எனக்கு தெரியாது இதைத்தான் பார்க்க வேணாம்னு சொன்ன செயல் தப்பு அது எனக்கு தெரியும் நமக்கு வேட் என்ன படிப்பு என்ன செயல் தப்பு அது யார் செஞ்சிருந்தாலும் சரி இந்த செயல் தப்பு எப்படி தப்பு அங்கீகாரம் பெற்ற கலீஃபா அவருக்கு எதிராக எப்படி கிளர்ச்சி பண்ணலாம் அவர் பைய செய்யறதுக்கு ஆளுநரை கூப்பிடுறது தேர்ந்தெடுக்கப்பட்ட யாரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எந்த இல்லாமல் அவர்கள் உங்களுக்கு அந்த பதவியை கொடுத்தாங்களோ அவருடைய ஆர்டரை வச்சு பதவி வாங்கிக்குவாங்க அதே கமிட்டி வேற கலீஃபாவை தேர்ந்தெடுக்கும் அதே அங்கீகாரம் பெற்ற கலிஃபா ஒரு ஆர்டர் போடுவார் கட்டுப்பட மாட்டாங்க அப்போ இதனால என்ன ஆச்சு இன்னி வரைக்கும் முஸ்லீம் சமுதாயம் என்ன போச்சு ரெண்டா போச்சு இதற்கு பொய்யா ஒரு கேரக்டர் இட்டு கட்டப்பட்ட கேரக்டர் யாரு இப்னு சபா இவன் தான் சியாவை உருவாக்கணும் யாவனா செக் பண்ணோமா நம்ம நம்முடைய உளமாக்கள் சொல்றாங்க கூட்டத்தை யார் உருவாக்குனா அப்துல்லா இப்னு சவா என்பவன் வந்தான் அவன் வந்து சஹாபாக்களுடைய மைண்டை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டான் சஹாபாக்கள் அவ்வளோ பலவீனமான ஆட்களான் ஒரு வெளியிருந்து ஒரு யூதன் பின்னாடி இருந்து வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு சஹாபாக்கள் நாற்பதாயிரம் பேரை வந்து மைண்ட் வாஷ் பிரெயின் வாஷ் பண்ணிட்டான்னா இது ஏற்கக்கூடிய மேடர் அது அப்படி ஒரு கேரக்டர் இருந்தால் அது இஸ்லாத்தில் எது எல்லா ஹதீஸ்லையும் என்ன சாப்டர் இருக்கணும் அப்துல்லா இப்னு சபாவுக்கு ஒரு சாப்டர் இருக்கணும் இருக்கணும் இல்ல அப்துல்லா சபா என்பவன் வந்தான் இஸ்லாத்திய ரெண்டு கூரா போட்டான் ஷியாக்கள்னு ஒரு பெரிய பிரிவு போச்சு பத்தாயிரம் சஹாபாக்கள் மௌத்தானது காரணமா இருந்தவனும் போடணுமா இல்லையா எங்கேயாவது ஹதீஸ்கல்ல வந்து அப்துல்லா இப்னு சபா வந்து ஷியாக்கோட வந்த பிரிவினை காரணமா இருந்தாங்கன்னு போட்டிருக்காங்களா கிடையாது ஆனா இந்த சலஃபி ஆலிம்கள் பாருங்க ஒருத்தன் மவுளு ஓதிட்டான்னு வச்சிங்க அவன்கிட்ட பேசுவாங்க பாருங்க ஒருத்தன் பராத்துக்கு ஏதோ பண்ணிடுவான் பலவீனமான ஹதீஸ்ன்னு அவன் சொல்லுவான் இந்த ஹதீஸில் இத்தனை குறைபாடுகள் இருக்கு இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறாங்கிறேன் அப்போ அப்துல்லா இம்சாபாங்கிற இந்த ஒரு பொய்யான ஸ்டோரிக்கு எவ்வளோ குறைபாடு இருக்கு அப்போ ஷியா சுன்னி கான்ஃப்ளிக்ட்டு எங்கேருந்து இருந்து ஆரம்பித்தது மாதிரிலேயும் ஏதாவது முஸ்லீம்கள் ரெண்டு கேங்கா எப்படி போனாங்கிறது ஹதீஸ்களில் தெல்ல தெளிவாக இருக்கு ஆனால் அதிலிருந்து என்ன பண்ணுறாங்க டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி மாற்றிடுறாங்க இந்த டைவர்ட் பண்ணுற புத்தி தான் இன்னிக்கும் இருக்கு இன்னிக்கும் பார்த்தீங்கன்னா ஹரமுடைய நிர்வாகம் இவங்க இப்படி இவங்க ஷியாக்கள் எதிர்த்து நிற்கிறவங்க யாரு எமன் வாசி அவன் ஷியா சப்போர்ட்டருமா அவன் ஷியா சப்போர்ட்டர் ஷியானா ஆவாது இல்லை தப்பு இல்லை அதனால அவன் அசத்தியம் அவன் சாக வேண்டியவன் அதுக்காக யாரோட எல்லாம் கூட்டு எமனுக்கு எதிராக யாரோட எல்லாம் கூட்டு வைக்கிறாங்க இஸ்ரேலோட கூட்டு வைக்கிறான் அமெரிக்காவோட கூட்டு வைக்கிறான் எல்லாம் நேரடியாக யாரை எதிரின்னு இந்த சமுதாயத்துக்கு காமிச்சு கொடுத்தானோ அதெல்லாம் சொல்றான் இன்னைக்கும் வந்து இந்த உம்மத் வந்து ஷியா சுன்னி கான்ஃபிளிக்ல எப்படி மாட்டிட்டு இருக்குதுன்னா நீதி தவறுனால தான் அதனால பாருங்க அபிசுல்லா வந்து சொல்றாங்க அந்த புகாரியில வரக்கூடிய அந்த ஹதீஸ் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி அஞ்சு அதாவது அந்த மக்சூமி குளத்தை சேர்ந்த ஒரு பெண் வந்து திருடிடுறாங்க இல்லையா இந்த குரேஷியிலேயே உயர்ந்த குளத்தை சேர்ந்த ஒரு பெண் மக்காளை திருடிடுறாங்க அந்த குற்றவாளி கொண்டு வர்றாங்க நபிசுல்லா சலம் அவங்கள்ட்ட கொண்டு வரும்போது சொல்கிறாங்க கை வெட்டுறது அந்த தீர்ப்பு தான் வரப்போகுதுன்னு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ரசூலாட்ட எப்படியாவது பரிந்து பேசி இந்த தண்டனையிலேருந்து வாபஸ் இது பண்ணி கொடுத்துடணும் விலக்கு வாங்கி கொடுக்கணும்ட்டு இல்லாமல் அவங்கள கூப்பிட்டு பேச சொல்கிறாங்க அவர் தான் ரொம்ப விருப்பமானவர்ன்ட்டு அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் அழிக்கப்பட்டதெல்லாம் உங்களில் உயர் கொடுத்தவன் திருடிவிட்டால் அவர்கள் அவனை விட்டு விடுவார்கள் அவர்களில் பலவீனமானவர் திருடி விட்டால் அவனுக்கு தண்டனை கொடுத்து விடுவார்கள் இதனால் தான் உங்களுக்கு முன்னாடி இருந்த கூட்டம்லாம் நாசமா போச்சு இன்னைக்கும் நாம நாசமா போனது காரணம் என்ன இன்னைக்கு ஷியாசுன்னி பிரிவுனை இல்லைன்னு வச்சுக்கோ கிலாபத் அப்படியே இருந்திருக்கும் இன்னைக்கு மறுபடியும் கட்டமைக்கிறதுல இருக்கிற மிகப்பெரிய தடைகள் என்ன ஷியாசுன்னி பிரச்சனை தான் இன்னைக்கு இந்த பிரச்சனையில நம்ம சரியான ஒரு ஸ்டாண்டு எடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக தஜ்ஜால் வந்தாலும் தவறான ஸ்டாண்டு தான் நம்ம எடுப்போம் மகதேலி இஸ்லாம் வந்தாலும் தவறான ஸ்டாண்ட் தான் ஏன்னா நாடுகள் பிரச்சனை தான் எல்லாமே மஹதே அல் இஸ்லாம் சம்ம நீங்கள் நீங்கள்லாம் யாரை குறிக்கும் டீ கடையில் உக்காந்துட்டு இருக்கிற என்னையும் உங்களையும் குறிக்காது அது கவர்மெண்ட்ஸை குறிக்கும் நீங்கள் மூன்றாவது நீங்களும் ரோமர்களும் சேர்ந்து ஒருவருடன் போரிடுவார்கள் இருக்கும் அப்போ யாரை குறிக்கும் இப்போ நீங்கள்லாம் யார் முஸ்லீம் நாடுகளில் குறிக்கும் இப்போ போருக்கு நாமளாக போக போகிறோம் நாமளும் ரோமர்களும் நம்மளும் இங்கே வெளியே இருக்கிற ஒரு ஆல்பர்ட்டு அல்ஃபோ அல்ஃபோன்ஸும் கூப்பிட்டு நம்ம போக போகிறோமா ஆரஸ் காரணம் அடிக்கிறதுக்கு போக போகிறோம் இதான் நடக்கப்போகுது இது கிடையாது இந்த முன்னறிவிப்பு கிடையாது அது அப்போ ஸ்ட்ராட்டஜி டிசைட் பண்ணுறதுக்காக நபீஸ்ல்லா சிலம் நம்ம கற்றுக் கொடுத்துருக்காங்க அந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே மூன்றாம் உலகப்போர் சார்ந்த முன்னறிவிப்புகள் எல்லாமே அரசியல் தான் அரசியல் அதனால தான் சொல்கிறேன் இது எதுக்காக சம்மந்தம் இல்லாத மாதிரி தெரியும் போகிற முன்னறிவிப்புகளுக்கும் இந்த பழைய அரசியல் ஏன் பேசுகிறேன்னு ஏன்னா வரப்போகிறதா அரசியல் தான் இங்கே இஸ்லாம் வேறு அரசியல் வேறுன்னு பிரித்து வச்சதுனால நமக்கு ஒன்றுமே புரியாமல் போயிடுது ஓகேங்களா அப்போ இந்த அடிப்படையில் வரக்கூடிய அந்த முன்னறிப்புகள் எல்லாமே நம்ம வந்து அணுகி பார்க்கக்கூடிய அந்த அறிவை வளர்த்திக்கணும் அப்போ பாருங்கள் ஏன்னா நாளைக்கு இந்த விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு சத்தியமும் சிலது விளங்கும் ஆனால் நம்ம ஊரில் சில பேர் இருப்பான் அவன் மார்க்கத்தில் மிக சிறந்தவங்களும் இருப்பாங்க அவன் பார்த்தீங்கன்னா அசத்தியவாதியோட டீம்ல இருப்பான் அப்போ நமக்கு என்ன ஆயிரும் ஒருவேளை நாம தப்பா செலக்ட் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற அந்த புத்தி வரும் அதுக்காகத்தான் இந்த சம்பவங்களை சொல்றோம் அப்போ ஆப்போசிட் டீம்ல யார் இருக்கா பாருங்க ஆயிசார்ல இருக்காங்க தல்லா இருக்காரு ஜுபேர் இவங்கெல்லாம் யாரு எல்லாம் சோதனை இப்படி செட் பண்ணுறான் பாருங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு தப்பான முடிவு எடுக்க வச்சு அது தப்பான முடிவு எடுத்தாலும் இவங்க சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க ஏன்னா அவங்களுடைய சாதனைகள் இவங்களுடைய தவறுகளை விட பெருசு அது அவங்களுக்கு அல்லாவுக்கு ஆனது மேட்ரு ஆனால் அவங்கள காப்பி அடித்தா நாம நரகத்துக்கு போயிடுவோம் அவங்களுக்கு பாஸ்மார்க் கிடைச்சிரும் நாம நரகத்துக்கு போயிடுவோம் அவங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணோம்னா ஸோ அந்த அடிப்படையில் படிப்பினைகள் கரெக்டாக நம்ம புரியக்கூடிய அந்த தன்மையை வளர்த்திக்கணும் அந்த கெப்பாசிட்டி நம்ம வளர்த்திக்கணும் மூமின்களே நீதியை நிலைநாட்டுவதற்காக அல்லாவுக்கு நீங்கள் உறுதியான சாட்சியாக இருங்கள் எந்த ஒரு கூட்டத்தார் மீதும் நீங்கள் கொண்டுள்ள வெறுப்பு அந்த கூட்டத்தாருக்கு நீதி செய்யாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம் நீங்களே நீங்கள் நீதியே செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அல்லா சொல்கிறேன் அஞ்சாவது அத்தியாயத்தில் எட்டாவது வசனத்தில் இன்ஷா அல்லா அந்த நீதி செலுத்தக்கூடிய மக்களாக அல்லா உங்களையும் என்னையும் ஆக்கிய புரிவானாக வாக்குறுதினில் அந்த இல்லா இரப்பில் ஆலமின் இதை நாம் அப்படி சொன்னோம்னு வச்சிங்க இவ்வளோ நேரம் பேசின பயான்லாம் விட்டுட்டு சஹாபாக்களுக்கு பதவி ஆசை இருந்துச்சுன்னு சொன்னான் அப்படின்ட்டு போயிடுவாங்க அப்புறம் சஹாபாக்களுக்கு பதவி ஆசை இருந்துச்சா இல்லையாங்கிற டாப்பிக் ஓடிட்டு இருக்கோம் இல்லை இல்லைங்க அதாவதுங்க அதான் இப்போ இது இந்த இடத்துல நம்ம அதை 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 அவாய்ட் பண்ணுறோம் தே அப்படியே இது பின்னாடி உங்களுடைய சூழ்ச்சிகள் என்ன இருந்துச்சுங்கிறது அந்த இடத்த வச்சு பேசும்போது சாலை அது எல்லாமே கிளியராக இருக்கும் கர்பலாக ஏன்னா அது எல்லாமே ஒவ்வொரு டாபிக்கும் ரொம்ப டீப்பாக அதைத்தான் இவர் மௌலானா மோது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் புக் எழுதுறாரு கிலாஃபத்து முழுக்கியது அப்படின்னு சொல்லிட்டு அவர் புக் எழுதுறார் அந்த புக்கில் தான் இதெல்லாம் கொண்டு வர்றார் மன்னராட்சிக்கும் கிலாஃபத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்ட்டு அதில் இந்த எல்லா விஷயம் கொண்டு வர்றார் கொண்டு வந்த உடனே தான் எல்லோரும் வர்றாங்க இறங்கி ம ஆலிம்கள்லாம் தூங்கிட்டு வந்த ஆலிம்கள்லாம் வந்து அவருக்கு ஆஃபீர் ஃபத்துவாக கொடுத்து இப்படி சஹாபாக்களை திட்டுறாங்கன்ட்டு அதுக்கு பயந்துட்டு தான் ஜமாத் இஸ்லாமே அந்த புக்கு மொழிவே இறக்காமல் வச்சுருக்காங்க அது உருதுல அப்படியே தூங்கிட்டு இருக்கு அந்த புக்கு தமிழில் வேறு குரூப் பண்ணியிருக்காங்க ஆனால் இவங்க பண்ணல அது இப்போ பாருங்கள் காலத்துடைய சொன்ன இல்லைங்க எல்லாம் பாருங்கள் இந்த இந்த சப்ஜெக்ட்லாம் மறுபடியும் இப்போ கிளறுறோம் ஏன்னா இன்னைக்கு இந்த அங்க அங்கேருந்து பாடம் எடுக்கலைன்னு வச்சிங்க புருட்டுத்தனமாக அலையும் எவனை நம்புறது எவனை நம்பக்கூடாது எந்த எது சரி எது தப்பு ஒன்றும் தெரியாது சும்மா அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் ஏதோ ஒரு குரூப்பில் போய் சேர்ந்துக்குவோம் மாட்டிவோம் அது இஸ்லாத்துடைய அடிப்படையான விஷயங்கள் அங்கே இருக்குன்னு வச்சிங்களேன் ஆக்சுவலாக அது ரெண்டு ஃபேமிலி பிரச்சனையும் ரெண்டு ஆல் டூப் பிரச்சனையும் இல்லை ரெண்டு ஐடியாலஜியுடைய பிரச்சனை புரியுங்களா ஒரு பக்கம் அல்லாவுடைய தூதருடைய சுண்ணத்து இன்னொரு பக்கம் ரோமாபுரியுடைய கிஸ்ராவுடைய பாரசீக மன்னர்களுடைய சுண்ணத்து அதைத்தான் அவர் ஹயாத் சொல்லி எல்லா உலமாக்களும் ஃபத்வா கொடுக்குறாங்க மாவேல மேலே இருக்கு மெயின் குற்றச்சாட்டு யார் மேலே எஸீத் மேலே குற்றச்சாட்டு இல்லை அவன் டிஃபால்ட்டே கெட்டவன் அவங்ககிட்ட வந்து ஒரு பஞ்சாயத்துமே கிடையாது அவன் என்ன பண்ணுவான் அவன் ஒரு அம்புதான் மெயின் குற்றச்சாட்டே யார் மேலேனா மாவெர் அலுவலன் மேலே தான் அவரை மறைக்கிறதுக்காக தான் அப்துல்லா இப்னு சா அந்த கேமை கொண்டு வந்து ஷியாக்களுடைய சடங்குகளை உங்களுக்கு காமிச்சு வெறுப்பு இவன் என்னத்தையே சடங்கு செஞ்சுட்டு போகிறான் அந்த சடங்கை நாம் தூக்கி பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் அநியாயம் நடக்கப்பட்டிருக்கு அதான் சொன்னாங்களேன் அந்த சமூக கூட்டத்துடைய ஒட்டகத்துக்கு அணுகிது இழைக்கப்பட்டிருக்கு நம்ம ஒட்டகத்துக்கு நம்ம அநியாயம் பண்ணியிருக்கோம் அழிஞ்சவனுக்கு அநியாயம் பண்ணியிருக்கோம்ல இ இந்த தீர்ப்பே நீ கொடுக்கலன்னா வேறு எந்த தீர்ப்பை நீ கொடுக்க போற இவ்வளோ தெளிவச்சு ரசூலா ஜட்ஜ்மெண்ட் எழுதுனதே உன்னால் கொடுக்க முடியல அப்புறம் மற்ற தீர்ப்புலாம் நீ எது சரி எது தப்புன்னு எப்படி டிசைட் பண்ண போகிற இல்லை அது அதுவே கேள்வி பண்ணுறாங்க பாரு ரசூல்லாவுடைய ஃபேமிலி யாருன்னு ரசூல்லா லிஸ்ட்டு போட்டு கொடுத்துட்றாங்க அதுலேயே வந்து கேள்வி பண்ணுறாங்க இவங்க வந்து மருமகனுங்கிற அடிப்படையில் இப்போ ஒன்றுக்கு ரெண்டு கல்யாணம் பண்ணி வேணும்னே அதாவது பர்பஸ்ஸாக இவங்க பண்ணுறாங்கப்பா சும்மாலாம் கிடையாது இவங்க முஜா எடுத்துக்கோ என்ன சொல்கிறாரு ஒரு இதில் நான் ஏன் சவுதி அரசாங்கத்தை விசி நேசிக்கிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கிளிப்பு இருக்குது வீடியோவில் அது எங்கேயோ போயிடுச்சு அது கிடைக்க மாட்டேங்குது அதில் என்ன சொல்கிறாருன்னா மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் அங்கே கிடையாதுங்கிறார் இப்போ ஆடல் பாடல் நிகழ்ச்சி இருக்குது இப்போ சவுதியிலேருந்து வந்துட்டாரா இப்போ வெளியே வரல அப்போ இல்லை துரோகம் பாருங்கள் எப்படின்ட்டு இவங்களை தான் நம்புகிறாங்க இவர் எப்பயேற்பட்ட ஆளுமன் தெரியுமா இவர் எப்படிப்பட்ட இவர் தெரியுமான்னு எல்லாம் போகிறாங்க இவங்களுக்கு மாற்றமா நம்ம பேசணும் இப்படிதான் இவங்களுடைய கணக்கா இருக்கு இன்னைக்கு எவ்வளவு பாருங்க லாட்ஜில் ரூம் வந்து எடுக்கிறதுக்கு மேரேஜ் சர்டிபிகேட்டு எவிடென்ஸ் காட்ட வேண்டியது இல்லைன்ட்டேன் தெரியும்ல இப்போ சவுதியில் சவுதி இல்லைங்க இப்போ ஒரு ஆண் ஒரு அந்நிய ஆண் ஒரு அண்ணிய பெண்ணு லாட்ஜில் ரூம் எடுக்கிறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டும் காட்ட தேவையில்லை சவுதியோடைய இப்போ லேட்டஸ்ட் ஊழல் இங்கே கூட கேப்பான் நாட்டு முதல்ல தமிழ்நாட்டில் கூட ஓடிட்டு இருந்துச்சு இல்லை தாலி இல்லைன்னா விபச்சாரம் கூட தாலி கட்டிட்டு செ செட்டப் தாலி கட்டிட்டு போவோம் இப்போ அது மாறிடுச்சு இப்போ அது இங்கே மாறிடுச்சு இன்னும் அடுத்த வருஷம் பாருங்கள் டக்கார் ரேலி நடக்குது டக்கார் ரேலி எங்கே ஜித்தாவில் ஸ்டார்ட்டு ஜித்தாவில் ஸ்டார்ட்டு மதியனா ஒரு ஸ்டேஜ் இருக்குது அது டக்கார் ரேலி போகிறவங்களாம் என்ன பண்ணுவோம் எங்களுக்கு எங் நமக்கு தெரியுமில்ல அந்த ஃபீல்டில் தானே இருக்கிறோம் ரேலி ஃபீல்டில் ஃபுல்லாக தண்ணி போடுவான் சாம்பியன் பேட்டில் உடைப்பான் ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் அவனுங்க வெள்ளைக்காரங்க தண்ணி குடிக்கிறதே இல்லைங்க தண்ணிக்கு வந்து அவன் தண்ணின்னு வைக்கிறது இல்லை தண்ணி காசு போட்டால் தான் கிடைக்கும் இது சாராயத்துக்கு பேர் என்ன வச்சுருக்கான் ட்ரிங்க்குன்னு வச்சுருக்கான் அது ட்ரிங்க் பண்ண வேண்டிய பொருள் அதுதான் சாராயம் தான் போனேன்னு ஹோட்டலில் போனீங்கன்னா ஃபஸ்ட்டு சாராயம் தான் வைப்பாங்க ஒரு ஒரு ட்ரிங்க்கு அதுதான் தண்ணிங்கிறது எக்ஸ்ட்ரா அது அப்போ அது நடக்குது இப்போது ரெண்டாயிரத்தி பா நெக்ஸ்ட்டு இப்போ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா டக்கார் ராலி வரலாற்றில் ஃபர்ஸ்ட்டு வாட்டி நடக்குது இங்கேயே ஸ்டார்ட்டு சவுதியிலே ஸ்டார்ட்டு சவுதியிலே ஃபினிஷ் போகிறானுங்க எல்லாம் அநியாயம் பயங்கரமாக இருக்கிறானுங்க எல்லாம் இருக்காங்க இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்மூடித்தனமாக யாரெல்லாம் இஸ்லாமிய மறுமலர்ச்சி ஏற்படணுன்னு போராடுறாங்களோ அவங்கள நசுக்கிறதுக்கு டூலாக அமெரிக்கா யாரை தெரியுமா பயன்படுத்துது சவுதியை தான் பயன்படுத்துது ஏன்னா அமெரிக்கா அடித்தா உலகமே திரண்டு இஸ்ரேல் அடித்தாலும் உலகமே வந்துடும் ஆனால் நம்ம விரலை வச்சு நம்ம கண்ணில் குத்துணும் அந்த விரலில் எப்படிப்பட்ட விரலா இருக்கணும் புனிதமான விரலா இருக்கணும் ஏன்னா நம்ம அந்த புனிதத்துல மயங்கி சொக்கி போய் கிடப்போம் இங்கே பக்கம் பாலிசி ஏற்றிட்டே இருக்கான் இன்னும் மொசைக்கு ஏற்றான் இன்னொரு ஃப்ளோர் ஏறுது நம்மளை முட்டாளாக்குறதுக்கு சவுதியுடைய அந்த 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 இந்த சேவைகள் அப்படியே நம்ம காட்டி முட்டாளாக்குறது தண்ணி பாருங்க ஜம்சம் தண்ணி கொண்டு போய் மதிநாள் வச்சுருக்கான் மதிய நாள் போனீங்கன்னா மஜிர் நபையும் தான் இருக்குது உள்ள ஃபுல் அண்ட் ஃபுல் சம்சம் தானே வச்சுருக்கான் அளவுக்கு சேவை கித்மத்து பயங்கர கித்மத்து அங்கங்கே போனீங்கன்னா மன்னருடைய ஃபோட்டோ காதிம ஹரமை ஹரமையனுடைய சேவகன் ஹரமயனுடைய சேவகன் எந்த ஹரமு ஓ ஹரமைன் இந்த ஹரமைன்னா ரெண்டு ஹரம் இவன் ரெண்டு ஹரம் வச்சுருக்கான் அமெரிக்கா ஒன்று இஸ்ரேல் ஒன்று ரெண்டு ஹரம் இவனுக்கு அமெரிக்காவும் இஸ்ரேல் அதோடைய சேவகன் இவன் உட்காந்து சேவை பண்ணிகிட்டே இருக்கான்